Praise Lord. நான் பேசுகிறது காரியம் பெற்றோருக்கு நான் பேசுகிறேன், பிள்ளை பெற்றெடுத்த தாய்மாருக்கு நான் பேசுகிறேன். உங்கள் பிள்ளைகளுக்கு சொகுசான வாழ்க்கையை கொடுக்காதீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு செல்லத்தை கொடுத்து உங்கள் பிள்ளைகளை கெடுத்துடாதீங்க. இன்றைக்கி நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை வீண் போனது காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்கள் பிள்ளைக்கு ரொம்ப ஓவராக செல்லம் கொடுத்து அவனுக்கு ரொம்ப வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்களாம் பாடுபட்டு உபத்திரப்பட்டு ஒரு பக்குவம் ஆயிடுவீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைகளுக்கு அதிகமான செல்லத்தை கொடுத்து அவங்க கேட்குறதெல்லாம் நீங்கள் அப்பப்போ வாங்கி கொடுத்து தேவனோடு நடக்க முடியாதபடி உங்களோடு அவங்க உங்களோடு சார்ந்து கொள்ள உங்களோட வச்சிடுறீங்க. அப்போது பிள்ளைகளுக்குள்ளே வளரும் போது அவங்க தனியாக பேஸ் பண்ண முடியாதபடி ஏதோ ஒரு போராடுறாங்க. காரணம் என்ன? நீங்கள் கொடுத்த ஒரு சில அனுபவம், செல்லமாக அனுபவம், அந்த செல்ல அனுபவத்தில் நீங்கள் கொடுத்த அனுபவம் அந்த பிள்ளைனால அவங்களால கணவர்கிட்டயோ அவங்களோட எதிர்காலத்தில் வாழ முடியாமல் போராடுறாங்க. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அதிகமாக உங்கள் பிள்ளைக்கு செல்லம் கொடுத்து நீங்கள் வளர்த்ததுனால உங்கள் பிள்ளைனால பேஸ் பண்ண முடியல, ஜெயிக்க முடியல, சாதிக்க முடியல. நீங்கள் வந்து உபத்திரத்தின் பாதையில் பாடுகள் வழியில் நீங்கள் நடந்திருப்பீங்க. ஆனால் உங்கள் பிள்ளைய பாடுகள் வழியில் நடக்காமல் கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுத்து ரொம்ப செல்லமாக வளர்த்துனீங்கன்னா உங்கள் பிள்ளை கஷ்டப்படும், குடும்பத்தில் கஷ்டப்படும். நாளைக்கு பிள்ளைகள் பெருசாகும் போது அவங்க எதையும் பேஸ் பண்ண முடியாது, பேஸ் பண்ண மாட்டாங்க. நான் சொல்லுகிற பெற்றோராக நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் கஷ்டத்தை சொல்லுங்கள். உங்களோட கஷ்டம், உங்களுடைய எல்லா காரியத்தை சொல்லி வளர்த்துங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஆலோசனை சொல்லி வளர்த்துங்க. ரொம்ப செல்லத்தெல்லாம் கொடுக்காதீங்க, பிள்ளைகள் வீணாகி போயிடுவாங்க. ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு முறை ஒரு இடத்துல ஒரு செய்திக்கு போயிருந்தேன். நான் சொல்லுகிறது சுமார் ஒரு 10 வருஷம் நான் சொல்லுகிறேன், 10 வருஷத்துக்கு சொல்கிறேன், 10 வருஷம் இருக்கும். நான் அப்போ இதுவும் இப்போ சின்ன பையன். அப்போது ஒரு சகோதரி கிட்ட ஜெபம் பண்ண வந்திருந்தாங்க. அப்போது அந்த தாயும் மகள் வந்திருந்தாங்க. அப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? சொன்ன வார்த்தை, என் புள்ள அவன் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறான், ரொம்ப போராடுறான், எப்படியாவது என் மகள் வந்துடணுங்க, என் மகன் அவனோட வாழ வேண்டாம், அவன் கூட வந்துடட்டும், அவன் வாழ வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த கூட வந்து அம்மா சொன்னாங்க. அம்மா நீங்கள் யாருமான்னு, இந்த வந்து நிற்கிறாங்களம்மா, அந்த தம்பி இந்த நிற்கிறாங்களா, அதான் அவன் மகன் எனக்கு, அவங்க வந்து அவன் வந்து வீட்டுக்காரர் ரொம்ப கொடுமைப்படுத்துறாரு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், உங்கள் வீட்டுக்கார் கொடுமைப்படுத்தும்போது நீங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்களான்னு கேட்டேன். இல்லை அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் மாத்திரம் இத்தனை வருஷம் வாழ்ந்து அவர் சரிப்படுத்தி வாழ்ந்துட்டீங்க, ஆனால் உங்கள் பிள்ளை மாத்திரம் அவர் வாழ்க்கையை புரிஞ்சுக்கிட்டு வாழும்போது நீங்கள் வான்னு கூப்பிட்டா அந்த பிள்ளையோட எதிர்காலம் என்ன ஆகும்? நாளைக்கு எப்படி பேஸ் பண்ணி இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும்? தேவ பிள்ளைகளை இதான் சொல்லுகிற, பெற்றோருடைய செல்லம் கொடுத்து உங்கள் பிள்ளைகளை கெடுத்துறாதீங்க. தேவனுடைய கட்டுப்பாடுக்குள்ளே பிள்ளைகளை வளர்த்துங்க. தேவ கரத்தில் உங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுங்க. முதல்ல கஷ்டத்தை சொல்லி வளர்த்துங்க. இது என்னுடைய சொந்த கருத்துல வேதத்துலன்னு சொல்லுகிற, பிள்ளைகளுக்கு நல்ல காரியங்களை சொல்லிக் கொடுங்க, கற்றுக் கொடுங்க. தேவ நாம.